ஹலோ தமிழ்நாட்டு மக்களே, வணக்கம். உங்களுக்கு பரோட்டா பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால், அது என்னங்க கேள்வி கேட்குறீங்க? எனக்கு பரோட்டானாலே உயிருங்க. அதை அப்படியே சுட சுட பிச்சை அதில் கொஞ்சம் சால்னா ஊற்றி அப்படியே தொட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வேறு லெவல் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே சொல்லுவோம். ஆனாலும் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த பரோட்டாலாம் தின்னாதீங்க, இதெல்லாம் கெடுதல் உடம்புக்கு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனாலும் நம்ம வந்து நைட் ஆனோன்னா என்ன யோசிப்போம், பரோட்டாவை வாங்குவோண்டா சாப்பிடுவோண்டா அப்படின்னு தான் யோசிப்போம். அதாவது இருந்தா பூமிக்கு, இல்லைனா சாமிக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிருவோம். ஆனால் பாருங்க, இந்த பரோட்டாவை எதில் செய்கிறாங்கன்னா மைதால செய்கிறாங்கன்றாங்க. சரி, மைதால செய்கிற வேறு பொருள்லாம் என்னென்னா, பேக்கரிக்குள்ளே போனீங்கன்னா வரிக்கியிலேருந்து, பிரெட்டுலேருந்து, பன்னுலேருந்து, பர்த்டேக்கு வெட்டுற கேக்குலேருந்து, குக்கீஸ்லேருந்து எல்லாமே இந்த மைதா தாங்க. அப்புறம் டீ கடைக்கு போனீங்கன்னா அப்பம், சமோசா, அதுவும் மைதா தான். அப்புறம் வீட்டில் அவசரத்துக்கு கிண்டுற நூடுல்ஸு, பாஸ்தா, இதுவும் மைதா தான். அப்போ எதுக்குடா மைதாவை கெட்டதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் சேர்க்குற ரெண்டு கெமிக்கல் தான் பேடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பென்சாயில் பெராக்சைடு, அலோக்சன், இந்த ரெண்டு கெமிக்கலும் இதில் சேர்க்குறாங்க. எதுக்கு சேர்க்குறாங்கன்னா ஒயிட்னிங் பண்ணுறதுக்காக. இது வந்து கோதுமை மாவுலேருந்து வரனால இது ப்ரௌன் கலராக இருக்கிறது இல்லை, கோதுமையோட கழிவுன்றனால. ஸோ இது ஒரு மாதிரி கலரில் இருக்கும். இதை ஒயிட்டாக மாற்றுறதுக்காக அதை சேர்க்குறாங்க. அப்போ அது உடம்புக்கு கெடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அளவாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றது தான் நம்மளோட ஒப்பீனியன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க, கிட்னியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அப்புறம் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அப்புறம் டைஜஸ்டிவ் எனக்கு செரிமானமே ஆகாது அப்படின்றவங்களாம் கண்டிப்பாக பரோட்டா எடுக்காதீங்க. இதில் கார்போஹைட்ரேட் அளவு கூட, அதனால் எடுக்கவே எடுக்காதீங்க. இல்லை நான் பரோட்டா சூரி மாதிரி ஒரு ஐம்பது பரோட்டா நான் நூறு கூட சாப்பிடுவேன் அப்படின்லாம் நீங்கள் அடம்பிடிக்கவே கூடாது. அளவாக சாப்பிட்டா எதுவுமே உடம்புக்கு நல்லதுதாங்க. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு இருக்காங்க. பரோட்டா சாப்பிட்றதோட சேர்த்து இந்த மாதிரி நார்ச்சத்து உள்ள வெஜிடபிளையும் ஃப்ரூட்டையும் சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக இருங்க. நன்றி.